PM Narendra Modi, உங்களிடம் ரேஷன் கார்டு இருக்கிறதா? அப்படியென்றால் உங்களுக்கு ஒரு பெரிய நல்ல செய்தி உள்ளது. ரேஷன் கார்டு உள்ளவர்கள் பல்வேறு திட்டங்களின் பலன்களை நேரடியாக பெற முடியும். கடந்த ஆண்டு அதாவது 2023 இல் pradhan மந்திரி விஸ்வகர்மா yojana திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதன் மூலம் தொழிலாளர்களின் நிதிநிலை மேம்படும். மேலும் இதன் மூலம் பல்வேறு நன்மைகளை பெறலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உங்களிடம் ரேஷன் கார்டு இருந்தால் அதன் மூலம் நீங்கள் 1,00,000 ரூபாய் முதல் 2,00,000 ரூபாய் வரை கடன் பெற முடியும். அதன் மூலம் நிதி நிலைமை முன்பை விட சிறப்பாக மாறும். குடும்பத்தின் பொருளாதார நிலை மேம்படும். அதுமட்டுமில்லாமல் pradhan மந்திரி ஆவாஸ் yojana திட்டத்தின் கீழ் ரேஷன் கார்டு வைத்திருந்தால் நகர்ப்புறங்களில் 1,30,000 ரூபாய் மற்றும் கிராமப்புறங்களில் 1,20,000 ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும். மத்திய அரசு வழங்கும் வீடு கட்டும் திட்டத்தால் பலரும் பயனடைவர். இதேபோல் தமிழ்நாடு உட்பட பல மாநில அரசுகளும் ஏழைகளுக்கு சொந்த வீடு என்ற கனவை நிறைவேற்றி வருகின்றன. உங்களிடம் ரேஷன் கார்டு இருந்தால் மட்டுமே இந்த நன்மைகளை பெற முடியும். விவசாயிகளின் நலனுக்காக பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டத்தை மத்திய அரசு தொடங்கியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் பயிர் இழப்பு ஏற்பட்டால் இழப்பீடு பெறலாம். ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு இந்த திட்டம் கடந்த காலங்களை விட நிதி நிலைமையை சிறப்பாக மாற்றும் என்பதில் சந்தேகமில்லை. ஒவ்வொரு திட்டத்தின் கீழும் பலனை வித்தியாசமாக பெறலாம். இந்த நன்மைகள் மாநிலத்தை பொறுத்து மாறுபடலாம். பெண்களின் தன்னம்பிக்கைக்கான இலவச தையல் மிஷன் திட்டம் இது தன்னம்பிக்கைக்கு பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. இருப்பினும் இந்த திட்டம் ஒரு சில மாநிலங்களில் மட்டுமே கிடைக்கப்பெறுகிறது. விஸ்வகர்மா திட்டத்தின் கீழ் பெண்கள் 15,000 ரூபாய் பெறலாம். இதன் மூலம் தையல் இயந்திரங்களை இலவசமாக வாங்கலாம். இதன் மூலம் புதிய வருமானத்தை பெண்களால் ஈட்ட முடியும். விவசாயிகளுக்கு pradhan மந்திரி கிசான் சம்மன் நிதி yojana திட்டத்தையும் மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. ஏற்கனவே பல விவசாயிகள் இந்த திட்டத்தின் கீழ் பயனடைந்து வருகின்றனர். pradhan மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனாவின் கீழ் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு ஆண்டுக்கு 60 பைசா 000 கிடைக்கிறது. பணம் 3 தவணைகளில் செலுத்தப்படும். அதாவது விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் 2000 ரூபாய் நேரடியாக டெபாசிட் செய்யப்படுகிறது. இந்த திட்டத்தில் இதுவரை 16 தவணை பணம் பெறப்பட்டுள்ளது. இப்போது 17வது தவணை வரவிருக்கிறது. அதையும் சேர்த்து 34,000 ரூபாய் பணம் நேரடியாக வங்கிக் கணக்குகளில் நேரடியாக வழங்கப்பட்டுள்ளது. தொழிலாளர்களின் எதிர்காலத்தை உறுதி செய்வதற்காக ஷ்ராமிக் சுரக்ஷா அட்டையை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் 18 முதல் 59 வயதுக்கு இடைப்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். அவர்களுக்கு 60 வயதில் அரசு ஓய்வூதியம் வழங்குகிறது. மத்திய அரசால் தொடங்கப்பட்ட இத்திட்டத்தின் விளைவாக ரேஷன் கார்டுகள் வாழ்க்கையின் பல்வேறு மட்டங்களில் நிதி ஸ்திரத்தன்மையை கொண்டுள்ளன. இவை தவிர மாநில அரசுகளும் பல்வேறு திட்டங்களை வழங்குகின்றன. இவர்களுக்கும் ரேஷன் கார்டு மூலமாக தான் பயன்பெறுகிறார்கள். எனவே ரேஷன் கார்டுகள் உள்ளவர்கள் மத்திய மாநில அரசின் திட்டங்களின் மூலமாக பயன்பெறுகிறார்கள்.